மக்களவைத் தேர்தலில் வெற்றி வாய்ப்பை தவறவிட்டாலும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு தமிழர் ஒருவர் தேவை என்பதால் தனக்கு மீண்டும் மோடி தலைமையிலான அமைச்சரவையில் பதவி வழங்கியிருப்பதாக நாமக்கல்லில் மத்திய அமைச்சர் L Murugan தெரிவித்துள்ளார்.
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது முறையாக, வரலாற்றில் மூணாவது முறையாக தொடர்ந்து நம்முடைய மூணாவது முறையாக நம்முடைய பிரதமர் அவர்கள் பிரதமராக பதவியேற்றிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு சாதனை. அதில் தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக, நம்மளுடைய நாமக்கலினுடைய பிரதிநிதியாக, நம்ம நீலகிரிக்கும் சேர்த்து பிரதிநிதியாக, நாமக்கல் தமிழகத்தினுடைய பிரதிநிதியாக, நாமக்கல்லிருந்து கோனூரில் பிறந்த எனக்கு ஒரு வாய்ப்பை இரண்டாவது முறையாக வாய்ப்பை வழங்கி தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு கடந்த பத்தாண்டுகளில் மட்டுமே சுமார் பதினோரு லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக நிதி ஒதுக்கி தமிழ்நாட்டினுடைய நாம் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மேம்பாட்டை பார்த்திருக்கின்றோம். இந்த மேம்பாடு, இந்த வளர்ச்சி திட்டங்கள் மீண்டும் தொடர்வதற்கு தமிழகத்தினுடைய பிரதிநிதியாக நம்முடைய பிரதமர் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் தேர்தல் வேண்டுமானாலும் வெற்றி வாய்ப்பை தவறவிட்டிருக்கலாம். ஆனால் பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக தமிழர் ஒருவர் இந்த அமைச்சரவையில் இருக்க வேண்டும் என்று மத்திய பிரதேசத்திலிருந்து ராஜ்யசபா உறுப்பினராக்கி நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்மளுடைய நாமக்கல் மக்கள் சார்பாக, நாமக்கல் மக்களுடைய தமிழக மக்கள் சார்பாகவும், நாமக்கல் மக்கள் சார்பாகவும், உங்கள் சார்பாக மீண்டும் ஒரு முறை நம்முடைய பிரதமர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நம்மளுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டாஜி அவர்கள், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அமைப்பு திரு பி எல் சந்தோஜி அவர்களுக்கும், நம்முடைய தமிழக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும், திரு கேசவ விநாயகன்ஜி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் நாமக்கல் மாவட்ட சார்பாக அவர்களுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்லி, இந்த மீண்டும் இந்த வாய்ப்பு நமக்கு வேலை செய்வதற்கான வாய்ப்பு, இந்த பணி செய்வதற்கான வாய்ப்பு மத்திய அரசாங்கத்திற்கும் மாநிலத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்து தமிழகத்தினுடைய வளர்ச்சியை கடந்த பத்தாண்டுகளில் எப்படி நாம் அதிகமான வளர்ச்சியை மேம்படுத்தியோமோ இன்னும் வேகமாக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அரசாங்கத்தினுடைய இருந்து பெரிய நிதி பெற்று தமிழகத்திற்கு மேம்பாட்டினை நாம் உறுதி செய்வோம் என இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, நாமக்கல் பகுதி ஏற்கனவே தொழில் நல்ல தொழில் வளம் உள்ள பகுதி, திருச்செங்கோடு ரிக் உள்ள தொகுதி பகுதி, அதே போல் நாமக்கல் போல்ட்ரி, இது எல்லாமே இது இந்தியா முழுவதும் சம்பந்தப்பட்டிருக்கின்ற தொழில். இந்த தொழிலெல்லாம் நாம் மேம்படுத்துவதற்கு நிறைய முயற்சிகள் செய்வோம். உங்களோடு இணைந்து, இந்த பகுதி மக்களோடு இணைந்து இந்த பகுதியை மேம்படுத்துவதற்கு நம்மளுடைய ராஜேஷ் அண்ணன், நம்மளுடைய கே பி ராமலிங்கம் அனைவருடைய ஒத்துழைப்போடு, உங்கள் ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்போடும் இந்த பகுதியை மேம்படுத்துவதற்கு நாம் அனைவரும் இணைந்து செயல்படுவோம். நம்மளுடைய பிரதமர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நாம் அனைவரும் நம்மளுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம் என்று சொல்லி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.